மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இதுவரை எமது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும் கைகூப்பிய நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மேலும் புதிதாக எமது யூடியூப் சேனலுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் புதிதாக வந்த அனைவரும் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் மூலமாக எமக்கு ஆதரவளித்து மென்மேலும் எமது யூடியூப் சேனல் வளர்ச்சி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் இன்றைய போட்டியானது பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலக கிண்ணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சிம்பாப்வேயில். அந்த வகையில் உலக கிண்ணத்தின் சூப்பர் சிக்ஸ் குரூப் குழு பியிலே நடைபெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க. இன்றைய போட்டியை பொறுத்தவரை இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியும் சிம்பாப்வே பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியும் மோதி இருந்த போட்டி புலுவாயில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கது. நாணய சுழற்சியில் ஈடுபட்டிருந்த சிம்பாப்வே அணி முதலாவதாக நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களம் தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய ஆரம்பத்தோடு படவிற்கு அரோன் ஜோர்ஜ் மற்றும் வைபவ் சூரியவன்சி அதிரடி காட்டியிருந்தார்கள். இருபத்தைந்து பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் முதலாவது விக்கெட்டுக்காக. அதில் அருண் ஜோர்ஜ் பதினாறு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் மூன்று ரன்களாக இருபத்தி மூன்று ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக இரண்டாவது விக்கெட்டுக்காக வைபவ் சூரியவன்சி அணியின் தலைவர் ஆயுஷ் மத்ரே இருவரும் இணைந்து முப்பத்தெட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அதிரடியை காட்டியிருந்தார்கள். இதில் அணியின் தலைவர் ஆயுஷ் மத்ரே நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு இடங்கள் இருபத்தொரு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறிந்தார். வைபவ் சூரியவன்சி முப்பது பந்துகளில் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டம் நான்கு நான்கு ஓட்டங்கள் ஆறு நான்கு ஓட்டங்கள் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தது. அடுத்தடுத்து வேதன் திரிவெட்டியும் பதினைந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க பதினாறு தசம் இரண்டு பந்து வீச்சில் அதிரடியான துடுப்பாட்டம் காண்பித்திருந்தாலும் நூற்று முப்பது ஓட்டங்களுக்கு முதல் நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிந்தது. ஐந்தாவது விக்கெட்டுக்காக விக்கெட் காப்பாளர் அபிஜன் குண்டு மற்றும் விஹான் மால்வோத்ரா ஆகியோர் இருவரும் இணைந்து நூற்று பதிமூன்று ஓட்டங்கள் சத்த இணைப்பாட்டம் அமைத்து வலு சேர்த்திருந்தார்கள். இதில் அபிஜன் குண்டு நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக அறுபத்தொரு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக க கனிஷ் ஷவுகான் மூன்று ஓட்டங்கள். அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ ஏழாவது விக்கெட்டுக்கான ஒரு சிறந்த இணைப்பாட்டம் ஆர் எஃப் சம் அம்ரீஸ் மற்றும் விகான் மால்வோத்ரா ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். இதில் ஆர் எஸ் அம்ரீஸ் இருபத்தொரு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். எட்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் கிலான் பட்டேல் மற்றும் விகான் மால்வோத்ரா இடையில் இருபத்தி ஒரு பந்துகளில் நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் அதிரடியான துடுப்பாட்டத்தை காண்பித்திருந்தார். இதன் காரணமாக முன்னூறு ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். கிலான் பட்டேல் பன்னிரண்டு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக முப்பது ஓட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். இதுவரை சிறப்பாக ஆடுகளத்தில் ஆட்டம் இழக்காது விகான் மால்வோத்ரா நான்கு ஓட்டங்கள் ஏழு அடங்கலாக நூற்று ஏழு பந்துகளில் நூற்று ஒன்பது ஓட்டங்களை ஆட்டம் இழக்காத சதத்தை பெற்றுக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அனில் பட்டேல் இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த பிள்ளைகள் நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்த முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை இமாலய இலக்கை அடைந்திருந்தார்கள் இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணி என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சு முதல் சிம்பாப்வே சார்பாக டெட்டன்டென் மூன்று விக்கெட்டுகள், மசாய் அணியின் தலைவர் மற்றும் முட்டகன்சாரா இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினதோடு துரு பட்டேல் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தனர் பந்து வீச்சில் சிம்பாப்வே பொறுத்தவரையில். ஆகிய சிம்பாப்வேக்கு சிம்பாப்வே பத்தொன்பது வயது அணிக்கு முன்னூற்று ஐம்பத்தி மூன்று ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட வழக்கில் முப்பத்தேழு தசம் நான்கு பந்து வீச்சில் சகல விக்கெட்டும் இழந்து நூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதன் காரணமாக இருநூற்று இருநூற்று நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணி வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சிம்பாப்வே சார்பில் ஷிவாலா நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்கள் ஆக அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்றுக் கொடுத்திருந்தார். பல்க்நாட் முப்பத்தேழு ஓட்டங்களையும் டெட்டாண்டான் இருபத்தொன்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த வீரர்களும் பத்து ஓட்டங்களுக்கு மேல் கடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க இரட்டை இரட்டை ஓட்டங்களை கடக்கவில்லை. இந்திய பந்து வீச்சாளரை பொறுத்தவரையில் உதவ் மோகன் நான்கு தசம் ஆறு தசம் நான்கு பந்து வீச்சில் இருபது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும், அணியின் தலைவர் ஆயுஷ் மத்ரே மூன்று விக்கெட்டுகள், அம்ரிஸ் ஆறு பந்து ஓவர்களிலே ஒரு ஓட்டம் மட்டும் பந்து பத்தொன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும், கிலான் பட்டேல் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சிலே இந்த போட்டிகள் சிறப்பாக செயற்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பி விஹான் மால்வோத்ரா விக்கெட்டுகளை விட்டு கொடுத்திருந்த விக்கெட்டுகள் வீழ்ந்திருந்தாலும் சிறப்பான ஒரு அதிரடியான பொறுப்புடனான துடுப்பாட்டத்தின் காரணமாக நூற்று ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழக்காதிருந்த விஹான் மால்வோத்ரா என்ற போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாத்துரை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.